சூரியன் அசுவினி. சூரியன் அசுவினி 1ஆம் பாதத்தில் இருந்தால், சூரியன் அசுவினி 2ஆம் பாதத்தில் இருந்தால்,
சூரியன் அசுவினி 3ஆம் பாதத்தில் இருந்தால்,
சூரியன் அசுவினி 4ஆம் பாதத்தில் இருந்தால், இந்த 4 பாதத்திலும் நிற்கும்போது
கூடிய நற்பலன்கள் என்ன மற்றும் கெடுபலன்கள் என்ன என்பதை இந்த வீடியோவில்
பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மற்றும்
சூரியன் அசுவினி 1ஆம் பாதம். இது மிகவும் சிறந்த இடமாகும். சூரியன் இந்த முதல் பாதத்தில் இருப்பதால் நீங்கள் பருமனானவர்கள், வாய்ஜாலத்தில் வல்லவர்கள், தன்னம்பிக்கை உடையவர்கள், நீண்ட ஆயுளும் பெரும் செல்வமும் நல்ல குழந்தைகளும் பெற்று இன்பமான வாழ்வு வாழ்வீர்கள். பித்த சம்பந்தமான இரத்த சோகை போன்ற நோய்கள் ஏற்படும். சூரியன் அசுவினி 2ஆம் பாதம். இந்த இரண்டாவது பாதம் சூரியனுக்குச் சிறந்ததில்லை. 5 வயது வரை குழந்தை பருவத்தில் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. சாதாரணமாக அஸ்வினி நட்சத்திரத்தில் சூரியன் இருந்தால் அவனுக்கு மேஷம் உச்ச வீடாவதால் நல்ல பலன்களே கிடைக்கும் என்று நினைப்போம். ஆனால் அனுபவத்தில் அப்படி நடப்பதில்லை. அஸ்வினியின் இரண்டாவது காலில் நிற்கும் சூரியன் நன்மைகள் தருவதில்லை. சூரியன் அசுவினி 3ஆம் பாதம். இந்த மூன்றாவது பாதமும் சிறந்த ஸ்தானமாகாது. இந்த இடத்தில் இருக்கும் சூரியன் ஒருவரை நல்ல பணக்காரராக ஆக்கலாம். ஆனால் நல்ல பதவியையோ தகுதியையோ கொடுக்காது. தேக நலமும் சொல்லும்படியாக இருக்காது. அதோடு சில சமயங்களில் செய்யக்கூடாத காரியங்களில் ஈடுபட்டு முரட்டுத்தனமும் கோபமும் கூடிவிடும். சூரியன் அசுவினி 4ஆம் பாதம். இந்த நான்காவது பாதம் சிறந்த ஸ்தானமாகும். நீங்கள் புத்திசாலி, செல்வச்சீமான். உங்கள் இனத்தவரின் தலைவன் மிகுந்த பிரபல்சாலி. நீங்கள் கௌரவமான அதிகாரங்கள் நிறைந்த பதவி வகிப்பீர்கள். ஆன்மீக ஈடுபாடு கொண்டவர். மனதில் மிகவும் சுத்தமானவர். உங்கள் கடமைகளையும் பொறுப்புகளையும் செவ்வனே நிறைவேற்றுவீர்கள். அநேக பயணங்கள் மேற்கொள்ளுவீர்கள். இதுபோன்று உங்கள் சுய ஜாதகத்தை வைத்து பலன்கள் தெரிந்து கொள்ள பிடிபிளிஸ்.org.in மற்றும் ரிஷி அஸ்தோ ஆப்பை பயன்படுத்தி அறியலாம். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எந்த பாதத்தில் இருக்கிறார் என்பதையும் அவர் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும் இந்த நிகழ்வு ஜாதகருக்கு எப்போது நிகழும் என்பதையும் மேலே உள்ள ஆப்பில் Code:44 பயன்படுத்தி அறியலாம்.